அந்த வீட்டுக்காரங்க உருவாக்கின ரசம் குறைவுபட்டது என்கிற வார்த்தை பைபிள் இருக்கிறது. நான் கேட்கிறேன், இயேசு உண்டாக்குன ரசம் குறைஞ்சதுன்னு இருக்கா? இதுதான் நம்ம லைஃப்ல செய்ய போறோம். ஆமென். ஏசேக்கு சித்னா வந்த போது கைவிட்டு போகுது. ஆனா ரகோபோத் வந்தவருமே ஈசாக்கு என்ன சொல்றா தெரியுமா? நாம் சுதந்தரிக்கும்படி என்றல்ல, நாம் பலுகி பெருகும்படி. கர்த்தர் செய்ய தொடங்கிட்டார்னா அதுக்கப்புறம் இழப்புகள் எல்லாம், அதுக்கப்புறம் எல்லாமே உண்டாயிட்டே இருக்கும், உண்டாயிட்டே இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாமே உண்டாகும் எனக்கு. அது ஜீவ விருட்சம் போல. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க விரும்புனது வரும்னு சொல்லுங்க. சொல்றீங்களா? ஆமென். அதனால விரும்புறத நல்லதா விரும்புங்க. ஆமென். நல்லதா விரும்புங்க. அந்த வீட்டுக்காரங்க எதை விரும்புனாங்க தெரியுமா? எது எது குறையக்கூடாது விரும்புறாங்க? ரசம் குறையக்கூடாது, அதுதான் மதிப்புள்ளது. அதை நல்லதை விரும்புங்க, மேலானது விரும்புங்க. விரும்பினது வரும். அது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஆமே. ஆனா வர்றதுக்கு ஒரு டைம் இருக்கு, ஒரு வேலை இருக்குது, வேலை இருக்கு. வேலை அதாவது ஒரு டைமுக்குன்னு உங்களை ஃபிக்ஸ் பண்றாருனாலே இன்னைக்கு சொன்ன வார்த்தையை உறுதியா பிடிச்சுக்கோங்க. எனக்கு நடக்க போற அற்புதத்துக்கு கூட அவர் மகிமை ஆட் பண்ணிட்டார்னு அர்த்தம். ஆமே. கேட்ட உடனே செய்யாம ஒரு டைம் பிக்ஸ் பண்ணி செய்யறாருனாலே புரிஞ்சுக்கோ சபையே, உனக்கு நடக்க போற அற்புதத்திற்கு கூட மகிமை ஆட் ஆகுது. என் மிராக்கிள் கூட ஒரு குளோரி ஆட் ஆகுது. ஹalleluya. ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதல். நான் சொன்னேன்ல, நான் திருமணம் முடிஞ்சு உடனே நான் பிள்ளை கேட்ட உடனே ஆண்டவர் எனக்கு பிள்ளை கொடுத்திருந்தார். அது எனக்கு அற்புதமா இருந்திருக்கும். ஏன்னா எங்க சரீர கண்டிஷன் எனக்கு தெரியும். ஆனா அப்படி வைக்காம அவர் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி 4 இயர்ஸ் வெயிட் பண்ண வச்சு, அந்த 4 இயர்ஸ்ல ஆண்டவர் எங்களை உருவாக்கி அநேகருக்கு பிரயோஜனப்படுத்தி நிறைய பாடல்களை வாயில தந்து அற்புதம் செய்யுங்கப்பான்னு பாட வச்சு, ஒண்ணு தாங்கப்பான்னு பாட வச்சார். நீங்க தான்ப்பா செய்யணும்னு பாட வச்சு, அது இன்னைக்கு அநேகரை ஹீல் பண்ண வச்சிட்டு இருக்கு. ஆமே. இன்னைக்கு பிள்ளைய கர்த்தர் தந்திருக்கிறார். அவர் தந்த பிறகு என்ன சொல்ல வச்சுட்டார்? போதும் ஆண்டவர்னு சொல்ல வச்சுட்டார். ஒண்ணு தாங்கப்பான்னு கேட்டா அவர் தாராரு, மூணுன்னு தாராரு. இப்ப போதும் ஆண்டவரே, போதும். இப்படிதான் இருக்கும். அவர் செய்ய தொடங்கிட்டார்னா அதுவரை எப்ப செய்வீங்க கேட்போம். அதுக்கு ஒரு போதும் ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா. செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே, அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதாம் ஆமென் உயிர்ப்பித்ததே.
குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட ஆமென். நல்ல கைகளை தட்டி ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், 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 ஆமென். காத்திருக்கிற உள்ளமே, ஒரு கொஸ்டின் அவங்க முன்னாடி வைக்கிற. ஆண்டவர் செய்ய மாட்டேன்னு சொன்னாரா? இன்னும் கோரஸா இல்லைன்றீங்க. செய்ய மாட்டேன்னு சொல்லல. வெயிட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல மிராக்கிள் கூட க்ளோரி வெளிப்படும். நிச்சயம் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி glory. ஆமென், ஹalleluya. அதாவது உங்களை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு அவருடைய நாமத்தை வெளிப்படுத்துகிற சாட்சியை அவர் செலக்ட் பண்ணிட்டார். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு உங்க மூலமா அவர் நாமத்தை வெளிப்படுத்த உங்களை அவர் சாட்சியின் பாத்திரமா அவர் செலக்ட் பண்ணிட்டார். உங்களை அவர் மகிமையின் பாத்திரமா செலக்ட் பண்ணிட்டார். அதனாலதான் நீ தூரமா இருந்த உன்னை சமீபத்தில் கொண்டு வந்து அவர் மட்டும் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹalleluya, ஆமென், ஆமென். இந்த வெளியில இருக்கிற இந்த 6 கற்சாடிய, அந்த 6 கற்சாடிய ஒரு மகிமையின் பாத்திரமாய் அவர் வீட்டுக்குள்ள என்ட்ராகும் போதே பார்த்துட்டார். அவர் ஏற்கனவே பார்த்ததுனால அந்த வீட்டுல ஒரு குறைவை அனுமதித்து அவங்களெல்லாம் ஒரு டைம்ல வெயிட் பண்ண வச்சு ஆமென் அந்த பாத்திரத்துல அவர் மகிமை வெளிப்படுத்துறார். ஹalleluya. உங்க குடும்பத்துல நீங்க தான் வெளியில இருந்த பாத்திரம். ஒன்னு அவர் ஏற்கனவே பார்த்துட்டாரு. ஒன்னு மொத்த கண்களுக்கும் ஆசீர்வாதமான பாத்திரமா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் சொந்தங்கள் நடுவில், என் உறவுகள் நடுவில் இந்த பாத்திரத்தை அவர் மேன்மைப்படுத்துகிறார். குளோராபாலா சந்தல ரியாத்தரபோ. இந்த கூடாரத்துல வேற பாத்திரமே கிடையாது அவருக்கு அற்புதம் செய்ய. எத்தனையோ நல்ல நல்ல பாத்திரங்கள் இந்த வீட்டுக்குள் உண்டு. ஏற்கனவே திராட்சரசம் உருவாக்க பாத்திரங்கள் உருவாக்கப்பட்ட பாத்திரங்கள் வீட்டுக்குள் உண்டு. ஆனா ஆண்டவர் அந்த பாத்திரத்தெல்லாம் பார்க்காம வெளியில ஒதுக்கப்பட்ட உன்னை புறக்கணிச்ச, ஆமா, எல்லா கண்களாலும் உன்னை வெறுத்து தள்ளப்பட்ட உன் லைஃப தான் கர்த்தர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறார்னா மகிமை வெளிப்படும் என்று நிச்சயம் உள்ளவர்கள்.
ஹalleluya. ஆமென். ஏன் ஆண்டவரே நான் கேட்டப்ப செய்யல, நீ கேட்டப்ப செஞ்ச அற்புதம். நான் நினைச்ச நேரத்துல செஞ்சா அதுல மகிமை. இப்ப அற்புதம் வேணுமா மகிமை வேணுமா? அப்ப வெயிட் பண்ணுன்றா, வெயிட் பண்ணு. இன்னும் ஒரு 6 மாசம் ஆண்டவரே, ஆல்ரெடி 6 வருஷம் ஆயிட்டு, பரவாயில்ல, அவர் டைம் வர வர நான் வெயிட் பண்ணுவேன். ஆமென். வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். இன்னும் சொல்றேன், இன்னும் சொல்றேன், அந்த பந்தியில திராட்சை ரசம் இல்லைன்னு ஒருத்தன் கத்துறதுக்கு முன்னாடியே டேஸ்ட கொடுத்தார்ல. அதாவது அடுத்த ஒரு பந்திக்கு கொடுக்கறதுக்கு அந்த ஏற்கனவே இந்த திராட்சை ரச பாத்திரத்துல குறைஞ்சி அடுத்த பந்திக்கு இல்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு முன்பாகவே அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. அதாவது இனி என் லைஃப்ல இதை செய்யறதுனால பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு முன்பாகவே கர்த்தர் எனக்கு செஞ்சு முடிச்சிருவார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி குளோரி. ஆமென், ஆமென். அவருக்கு தெரியுங்க, அவருக்கு தெரியும் எப்ப செய்யணும், எப்ப செஞ்ச என் பிள்ளைக்கு அது பிரயோஜனம், எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் செய்வார், செய்ய மாட்டேன்னு சொல்லல, செய்வார். வெயிட் பண்ணுங்க, பற்றி கொள்ளுங்கள், விசுவாசத்தில் உறுதியாக இருங்கள், அற்புதத்திற்கு கூட மகிமை வெளிப்படும். எல்லாரும் எழுந்திருக்கலாம் தேவ சமூகத்துல. இந்த பாடலை நம்பிக்கையோட விசுவாசத்தோட உங்களுக்கு கர்த்தர் செய்வாருங்கிற நிச்சயத்தோட. ஹalleluya. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வாக்குத்தத்தம் எனக்குள் நிறைவேற நான் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டியது அவசியம். எனவே தான் சொன்னேன், இந்த வீட்டு வேலைக்காரங்கள்ட்ட போய் மரியாள் சொன்ன வார்த்தை, நீங்கள் அவரிடத்தில் போங்கள். ஆமென். வேலைக்குள் வா, வேலை வர நில், வேலைக்குள் நில், வேலை வர நில். வேலைக்குள் நிற்க அவரை பற்றி கொள்ளுங்கள், வேலை வரை நிற்க விசுவாசத்தை உறுதியாயிருங்கள். அவரை பற்றி கொள்ளுகிறவன் பெற்றுக்கொள்வான். விசுவாசம் அதிகமாக அதிகமாக அவர் கிரியை செயல்கள் தீவிரமாகிக் கொண்டே இருக்கும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி, நல்ல கரங்களை தட்டி சந்தோஷத்தோட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆம் என்றும். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று. அவர் சர்வ வல்ல, அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பார். வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதா வார்த்தைகள் ஒன்று தவறாது. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதா வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாய். சந்தோஷமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென்.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். செத்து போனதாம், செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்தில்.